நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள், மூடநம்பிக்கைகள் அதெல்லாம் போகாமல், எப்படி நம்மளுடைய கர்மா போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, ஒளி தத்துவ பிரகாரம் நம்ம பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திக்பலம், ஸ்தானபலம், திருக்பலம் போன்ற சில பலங்கள் சம்மந்தப்பட்டு நம்மளுடைய கர்ம பலன் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி வந்து செயல்படுகிறது, அது மூலமா நம்ம வாழ்க்கை எப்படி நடக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்கிறது, இதை வைத்து நம்ம வாழ்க்கையில எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை முன்னமே மேம்படுத்த முடியும், தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில நம்ம போய் வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொண்டவே ஆனால் எப்படி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறது நம்மளுடைய வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார அமைப்புல, டிரான்சிட் அஸ்ட்ராலஜி அமைப்புல எத்தகைய ஒரு அமைப்புகள் இருக்கு? ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா முப்பெரும் பெரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அண்ட் குரு பெயர்ச்சி நடந்து விட்டானது உங்களுக்கு தெரியும். மே மாதமே குருவும் ராகு கேது பெயர்ச்சியும் நடந்து விட்டது. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்து விட்டது. ஸோ இந்த மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பெயர்ச்சிகள் நடந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ரிஷபராசிக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா சனி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட மார்ச் எண்டுலேருந்து கடந்த 1.5 மாதமாக, 2 மாதமாக. ஸோ நம்ம ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே சனி ஒரு சாதகமான நிலைமையில தான் இருக்கிறது. அதே சமயத்துல கடந்த ஒரு வருடமாக குரு இருந்த ராசிக்குள்ள இருந்தவர் 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற அற்புதமான ஒரு இடத்துக்கு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு இடம்பெறுகிறார். ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துல, மற்ற விஷயத்துல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. சனியும் சாதகமான நிலையும் குருவும் சாதகமான நிலை இருக்கு. ராகு 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். கேது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னா, வேலை தொழில் விஷயத்துல அதிகமான ஈடுபாடு, நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும், அது இதுன்னு கொடுக்கும். ஸோ ஒரு விஷயத்துல பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது, கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருக்குது. அதே சமயத்துல வேலையும் நிறையா செய்ய வேண்டிய முயற்சிகளும் நிறையா இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தை வைத்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா மேஷத்திலேயே பெரும்பாலான காலத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே மேஷத்திலிருந்து மாத கடைசி நாளாகிய ஜூன் 30ஆம் தேதி தான் வந்து ராசிக்குள்ள வருகிறார். ஸோ 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாமை பார்த்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஸோ இது எப்படி கொடுக்கும்னா கொஞ்சம் டிராவலிங்கு, சில சுப செலவுகள், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் செலவுகளுக்கு பஞ்சம் இல்லை, சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதியே 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் டிராவலிங்கு, சில புதிய புதிய முயற்சிகள், ஒரு புதிய ஏரியாவுக்கு போய் பண்ணுறது, நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, போட்டதை எடுக்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாதத்தின் இறுதியில தான் ராசிக்குள்ள வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு அமைப்புக்குள்ள வரும். அதே சமயத்துல மற்ற கிரகம் என்றாகிய புதன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் வாரம் வந்து 12ஆம் இடத்துல இருந்து, ரிஷபத்திலேயே இருந்த ராசிக்குள்ளேயே இருந்த புதன் ரெண்டாவது வாரத்திலிருந்தே இரண்டாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்றது அருமை. ஏன்னா புதனுங்கிறது மிகவும் முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது வந்து மாதத்தின் இரண்டாவது வாரமே ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதியே பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்ந்திருக்கிறது. தன லாபம், வாக்குல பேச்சினால் நல்ல பெனிஃபிட், டெக்னிக்கல் துறையில இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, ஐடி சாஃப்ட்வேர் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் இருக்கிறவங்க, ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்தே வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் குருவால் சேர்வதனால இருக்கு. அதே சமயத்துல ஜூன் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்ல சூரியன் என்று சொல்லப்படுகிற 4ஆம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்திருக்கிறது அற்புதம். ஸோ 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் வீடு பாகிஸ்தான் அதிபதி எல்லாமே கூட்டு கிரகமாக முக்கூட்டாக இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துல நட்பு வீட்டுல ஆட்சி வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஸோ அதனால ஒரு புது பண வரவு, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பெருத்த லாபத்தை பெறக்கூடியவங்க, ஜாதகத்துல அது மாதிரி அம்சம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஜூன் மாதம் இரண்டாவது ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டோம், சனி 11ஆம் இடத்துல குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவரை செய்த 2 வருடமாக நீங்க 2023ல இருந்து சனி 10ஆம் இடத்துல செய்த முயற்சிக்கு தகுந்த லாபத்தையும் அறுவடை செய்யக்கூடிய காலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள முதல் மாதமாக ஜூன் 2025 வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் ஆணா இருந்தால் மனைவி, பெண்ணா இருந்தா கணவன், அது மாதிரி உறவை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இதுவரை 3ஆம் இடத்துல நீச்சமா இருந்தது. நட்பு வீடு அதிநட்பு வீடாகிய சிம்மத்தில் 4ஆம் இடத்தில் நட்பு வீட்டுக்கு மாறுவதும் நல்ல விஷயங்கள். ஸோ இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் சுணக்கங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் இணக்கமா போகக்கூடிய அமைப்புகள், ஒரு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள், அது மூலமா தொழில் அமைப்புறது, ஒரு புது பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றது, அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சுக்கிரனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சூரியனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, செவ்வாயின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை.
ஸோ இப்படி வச்சு பார்க்கும் பொழுது வெளிநாடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு கிடைக்குது. ஏன்னா 8ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு, அவரோட வீட்டே அவர் பார்க்கறது மிகப்பெரிய பலம். ஸோ விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, டக்குன்னு வந்து ஜூன் மாதத்துல கிளிக் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அங்கேயே போய் நிரந்தரமா வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. அங்கேயே ஆல்ரெடி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு குடியுரிமை, பிஆர், சிட்டிசன்ஷிப் இது மாதிரிலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ ஒரு நல்ல 8ஆம் வீடு அதிகமாக வலுக்கிறதுனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாடு விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் லாபங்கள், இது மாதிரி லாட்ரி மூலமாக ஏதோ ஒரு பெருத்த லாபம், உயில் மூலமாக, மனைவியினா இருந்தால் கணவன் மூலமாக, கணவனா இருந்தால் மனைவி மூலமாக நல்ல ஒரு சொத்து அபிவிருத்தியான சில விஷயங்கள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை வரும் பொழுது வேலை தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது, அன்எக்ஸ்பர்ட் அதாவது புது புது விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ண வேண்டிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆண்டு கிரகத்தின் பயிற்சியும் அருமையான விஷயங்கள், மாத கிரகத்தின் அமைப்பு நல்லா இருக்கு. குறிப்பா புதனுங்கிற 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி அருமையான நிலைமையில ஒரு ஆல்மோஸ்ட் செகண்ட் தேர்ட் வீக்லாம் இருக்கிறனால ஜூன் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் 2 மாதங்கள்ல வந்து நல்ல சில விஷயங்கள் கொடுத்து அடுத்து வரக்கூடிய 2 வருடங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு long stretch of professional, personal, financial குரோத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு கேம் சேஞ்சரா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் 2025 வந்து ரிஷபராசிக்காரருக்கு இருக்கு. இது வந்து பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி யாரு, இப்ப என்ன தசாபுத்தியில் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புத்திநாதன்லாம் இப்ப கோச்சாரத்துல நம்ம பேசின அமைப்புல எப்படி வருதுங்கிறதுலாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள். நான் சொன்ன நல்ல தசாபுத்தியில் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும், சுமாரான தசாபுத்தியில் போகும்போது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தக்க முடிவுகளை நீங்க வந்து உங்கள் கர்மா பிரகாரம் எடுத்து உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் வாழ்க்கையில ரீச் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக தக்க முடிவுகள் எடுத்து நம்ம பண்ணலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல போறீங்க, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு, எந்த நேரத்துல எந்த முடிவு எடுக்கிறது நல்லதுங்கிறதெல்லாம் துல்லியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துல ஒரு நிறைய வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா இயற்கையாக என்னெல்லாம் நீங்க இருந்ததோ அதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு டைம் தான். இப்ப இந்த ரிஷப ராசி என்பர்களை பார்த்தோம்னா பொதுவா பார்த்தோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ரொம்ப சிரித்த முகத்தோட இருப்பாங்க.
எல்லார்கிட்டையும் ஒரு அன்போடையும் ஒரு பண்போடையும் ஒரு நேசத்தோடையும் அரவணைத்து எல்லாருமே நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரியாக அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். ஆனா கடந்த ஒரு 6 மாதமா இவங்களை போய் பார்த்தோம்னா தெரியும், இவங்களை நீங்களே செக் பண்ணீங்கன்னாலே தெரியும், அந்த பண்புகள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்காது. யாரை பார்த்தாலும் ஒரு எரிஞ்செரிஞ்சு விழக்கூடிய ஒரு நிலைமை. அடுத்து பாத்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் ஒரு கோவப்படக்கூடிய ஒரு நிலைமை. குடும்பத்துல இவங்களோட பயணிக்கிறவங்க பாத்தீங்கன்னா என்னடா இது எப்போதும் இல்லாத ஒரு அளவுக்கு எல்லா இடத்துலயுமே டென்ஷனாவே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரையும் அரவணைச்சு போன இந்த ரிஷப ராசி என்பர்கள் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக யாருமே நம்மளுக்கு தேவையில்லை, பெற்றோர்கள் தேவையில்லை, கணவன் மனைவி குழந்தைகள் யாருமே தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உறவுகளை அதிகமாக வெறுத்து தன்னந்தனியாக இருப்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள் தான். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த ஜூன் மாதத்துல இருக்க போது. இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானங்கள் இல்ல, ஒரு அதிகப்படியான ஒரு செலவுகளும் இருக்கும். ஏன்னா கடனை எல்லாம் ரொம்ப மும்மரமா அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் இருந்ததோ அந்த கடனை எல்லாத்தையும் ரொம்ப பட்ஜெட் போட்டு இந்த மாதம்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் வருமானம் வரும், இவ்வளவு நம்ம கடனை அடைச்சிட்டு தான் மத்த வேலை அப்படின்ற மாதிரியாக ரொம்ப கடுபடியாக அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு டெம்பரவரியாக நீங்க உங்களுடைய கம்பெனில இருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த சுக்கிரனே பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கே வர்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரேடியா வராட்டிலும் அந்த வர வேண்டிய வருமானங்கள் ஒரு பாதி அளவாவது வரவேண்டிய ஒரு நேரமாக தான் அமைப்புகள் இருக்கு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முகம் கொடுத்து பேச முடியாத அளவிற்கு அந்த வாழ்க்கையில நிறைய ஒரு தொந்தரவுகள், யாரு கண்ணு பட்டுச்சு போச்சோ தெரியல. கடந்த ஒரு 6 மாதமாக இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலே போச்சு. குழந்தைகளை பார்த்தா பெற்றோருக்கு பிடிக்கல, பெற்றோர்களை பார்த்தா குழந்தைகளுக்கு பிடிக்கல, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் இவங்களுடைய ஃபேமிலியை பத்தியே என்ன ஆக போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியாக யோசிக்கக்கூடிய ஒரு நேரங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டம் அந்த குடும்பம் எல்லாருமா ஒண்ணு சேர்ந்து ஒருங்கிணைந்து தன்னுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கொஞ்சம் உட்கார்ந்து பேச போறீங்க. நம்ம குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை, மனைவிக்கு என்ன பிரச்சனை, இப்படி அந்த குடும்பத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய அளவிற்கு அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. அந்த அளவுக்கு இந்த ரிஷப ராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல ரொம்ப கேரோட இருக்கக்கூடிய ஒரு டைம். இப்ப குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாக இருக்க போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம். இப்ப இந்த காலகட்டம் சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த ரிஷப ராசி என்பர்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு டைம். ஆனா சொத்து வாங்கும் போது லேண்டா வாங்காதீங்க, மனைகளா வாங்காதீங்க. இந்த காலகட்டம் மனைகளா வாங்குனீங்கன்னா அங்க உங்களுக்கு வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால ஒரு வீடா வாங்குங்க, வீடு வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த ரிஷப ராசி என்பர்கள் கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க வாங்கி போட்ட வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துல பல மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த செவ்வாயாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அதற்குண்டான வேல்யூ பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள். கடந்த காலத்துல திருமணம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு தேவையில்லாத குளறுபடிகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க நினைத்த ஒரு வரன்கள் வேறு, ஆனா உங்களுக்கு கிடைச்சது ஒண்ணு, அந்த மாதிரியாக இருந்திருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு நீங்க நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டம் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி வந்ததுனால அந்த காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் முழுமையாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெற்றோர்களின் முழு சம்மதம்ன்றது இந்த காலகட்டம் முழுமையாக அமையக்கூடிய அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ரொம்ப நாள் எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில பேருக்கு 6 வருட காலமாக அந்த வாழ்க்கையை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா 6 மாசம்தான் சில பிரச்சனைகள் வந்து அதனால நிறைய மன வேதனைகளை அனுபவித்த ரிஷபராசி என்பர்களும் இருக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு யுகம் மாதிரி, எங்கேயோ நம்ம எங்கேயோ போய் வேற ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட, ஒரு இருண்ட இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு சின்னதா ஒரு மன உளைச்சல்கள் இருந்திருக்கும். அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான். 6 மாசத்துல வந்த பிரச்சனை ஒரு 60 வருடம் வந்த பிரச்சனை மாதிரி தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகும். இதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. கடன் தொந்தரவுகளை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படா கடனை அடைப்போம் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணி காத்திருந்து இந்த காலகட்டத்துல அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பட்ஜெட் போட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு டைம். எந்தெந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வருமானம் வர வேண்டியது இருக்கு, தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு நேரம். அதாவது எந்த இடத்துல இருந்து வருமானம் வர வேண்டியது இருக்கு, அங்க நம்ம சப்ளை பண்ணணுமா வேண்டாமா, அடுத்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல நமக்கு இன்னும் நாம கொடுக்க வேண்டியது இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நம்ம பொருள் வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இப்படி எல்லாம் அந்த கணக்குகளை ரொம்ப துல்லியமாக வைத்து பணி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகளும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி செய்யும் போது, அந்த பட்ஜெட்லாம் போட்டு செய்யும் போது கண்டிப்பாக அதற்குண்டான வளர்ச்சிகள் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு உண்டான திசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எங்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, வெறும் ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் மட்டும்தான். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ரிஷப ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கோச்சார ரீதியாக எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சக்சஸ் மட்டும்தான் கொடுக்க போகுது, கேதுவை தவிர. கேது மட்டும்தான் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பார், மன நிம்மதியை கொடுக்க மாட்டார், மனசு அலைச்சலை கொடுப்பார், ஏதாவது இருதயம் நுரையீரல் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் உணவு சார்ந்த பிரச்சனைகளும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு கேதுக்கு மட்டும்தான். மற்றபடி ராகு, குரு, சனி இவங்க நல்ல யோகத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் சொல்லக்கூடியவர் 12ஆம் வீட்டுக்கு போகிறார். எப்பவுமே ராசி அதிபதி 12ஆம் வீட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் பயணங்கள், தேவையில்லாத விரைய செலவுகள், கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இதுவும் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது. பொதுவா நம்ம நிறைய பாக்குறது என்னன்னா, ரிஷபராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கை 70% மக்கள் ரிஷபராசியில ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் இருக்காங்க.
மீதி ஒரு 30% மக்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்களுடைய நிலைகள் சரியில்லாம இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒருவேளை அவங்க ஜனன ஜாதகத்துல யோகம் இல்லாத ஜாதகமாக இருக்கலாம், அல்லது தசாபுத்திகள் சரியில்லாம இருக்கலாம். ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா, ஒரு சிலர் பூர்வீகத்துல இருக்கக்கூடாது, சொந்த வீட்டுல இருக்கக்கூடாது, சொந்த ஊர்ல இருக்கக்கூடாதுங்கிற விதிகளை மீறி அவங்க அங்க இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு அந்த கோச்சார கிரகங்கள் நல்ல நேரங்கள் கூட வேலை செய்யாம போகுது அப்படிங்கிறதா உண்மை. அப்ப உங்க ஜனன ஜாதகத்தை ஒருக்கா அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட கூட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் நல்லா இருக்கு கோச்சாரப்படி, அப்போ ஜாதக ரீதியாக எனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை அந்த தோஷத்தை நான் எப்படி நிவர்த்தி பண்றது, எந்த தெய்வ வழிபாடுகளை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க முழுமையா எடுத்துட்டு நீங்க அதை செஞ்சீங்கன்னா இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு யோகமான வருடங்களாக மாறும். ஏன் அப்படின்னா, இனி அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 7.5 சனி வந்துடும், 7.5 வருடங்கள். அப்ப 7.5 வருஷம் 7.5 சனி வரும் பொழுது தடை தாமதங்கள் இதெல்லாம் நிறைய வரும், ஸ்ட்ரகிள் நிறைய ஆகும், முடிவெடுக்க முடியாது. இப்ப இந்த 2.5 வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு ஜாக்பாட், கேட்டதெல்லாம் கிடைக்கும், எங்க போனாலும் பெயர் புகழ் கிடைக்கும், பண வரவு, தொழில், குழந்தைகள், குடும்பம் சார்ந்தது இதெல்லாமே இந்த 2.5 வருஷம் ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு. சரியில்லாதவங்க ஜாதகத்தை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணணுமோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க. மற்றபடி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்யும். இது போல ஒரு ஜாக்பாட்டான வருடம் மறுபடி வருது அப்படின்னா அது வந்து 30 வருடம் கழிச்சு இதே இடத்துல 2ஆம் இடத்துல குரு இருக்குமா, அல்லது வந்து சனி 11க்கு வருவாரா, இல்ல ராகு 10க்கு வருமா அப்படிங்கறத சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து நீ எத்தனை வருடங்களுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு மாற்றங்களாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அந்த வருட பஞ்சாங்கத்தை பொறுத்து வரக்கூடியதுதான். சோ அதனால ரிஷபராசி நல்லா இருக்கு. சரியில்லாதவங்க தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி என்னென்ன தோஷங்கள் இருக்குதுன்னு பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாசம் ராசி அதிபதி மறைகிறார். ராசி அதிபதி மறைந்தாலும் இரண்டாம் அதிபதியான புதன், அதாவது பணவரவு, குடும்பம், குழந்தைகள், அதே போல குல தெய்வம், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாசம் 3 கட்டத்துக்கு வரார். எது எதுன்னு பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி வரைக்கும் ரிஷபத்துக்குள்ள இருக்கார். 6ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா மிதுனத்துக்கு வருகிறார். அது ஆட்சி பலம் பெற்று பலமா இருக்க போறார். இந்த 6ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய இந்த புதன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். விபரீத ராஜயோகம். இப்போ 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணம் வர்ற வழியை காட்டி கொடுத்து விடுவார். பணம் எப்ப கைக்கு வரும், எப்ப வந்து பொருள் சேரும், எப்ப பொருளாதாரம் அதிகமாகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 22ஆம் தேதி வரைக்கும், 6ஆம் தேதிக்கு மேல இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் நீங்க பிளான் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கார். வாக்குஸ்தானத்தில் குரு ஒரு சுப கிரகம் இருக்கு. அதே போல 12ஆம் வீட்டுல உங்க ராசிக்கு முன்னாடி வீட்டுல சுக்கிரன் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் குருவும் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ரெண்டுமே சுப கிரகம். ராசிக்கு முன் பின் சுப கிரகங்கள் இருந்தால் சுப கர்த்த யோகா, சுபகர்த்தா யோகம்னு சொல்லுவோம். பாவ கிரகங்கள் இருந்தா நிறைய ஸ்ட்ரகிள் வரும்னு அர்த்தம். சுப கிரகங்கள் இருந்தா ஒரு விஷயத்தை சீக்கிரமா ஈஸியா முடிச்சிருவாங்கன்னு அர்த்தம். அப்ப சுப கர்த்தா யோகம் ஜாதகத்துல இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட கீழ்நிலையில அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னாலும் கூட நல்ல நிலைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப ரிஷப ராசிக்கு இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு இடத்துலயுமே சுபகிரகங்கள் இருக்கிறதுனால சுபகர்த்தா யோகங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு, பண வரவு உண்டு, உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உண்டு, உங்களுடைய வாக்கு பலிதமாகும். இத்தனை நாட்களாக கூட நீங்க செய்யறீங்க, செய்ய மாட்டீங்க, வாக்கு காப்பாற்ற முடியல அப்படின்னு இருந்தாலும் கூட இப்ப உங்களுக்கு வாக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ இந்த குருவோட புதன் சேருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். 8ஆம் அதிபதி தான் உங்களுக்கு குரு. 8ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல இருந்தாலே ஷேர் மார்க்கெட் யோகம், சிறு சிறு உழைப்புகள் மூலமாக பெரும் பணம் வரக்கூடிய யோகம் எல்லாம் இந்த ரிஷபராசிக்கு ஏற்படும். ஏன்னா அவர் 11ஆம் அதிபதியும் ஆகிறார், குரு லாபஸ்தானாதிபதி ஆகிறார். இப்ப இத்தனை வருஷமா நீங்க ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கல அப்படின்னு இருந்தாலும் கூட இப்ப நீங்க பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். ஷேர் மார்க்கெட் மட்டும் கிடையாது, பிளாக் மணி வர்றது, அரசியல் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது, சின்ன வேலையில இருக்கீங்கனால ஒரு பெரிய வேலைக்கு போறது, நல்ல வருமானத்தோட போறது, இதெல்லாமே நல்ல நல்ல யோகங்கள் எல்லாமே ரிஷபத்துக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கறத உண்மை. அப்போ இந்த மாதத்தை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதி 12ல மறையதால வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே நிச்சயமா உண்டு. நல்ல வருமானத்தோட நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்போட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்களுக்கு புதனும் 22ஆம் தேதி வரைக்கும் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பது பண வரவை அதை கொடுக்காம நிறுத்தாம போகாது. ஏதாவது ஒரு வழியில ஒரு ஸ்டெப் நீங்க மேல ஏறத்தான் போறீங்க அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது. அப்ப அடுத்தது உங்களுக்கு 22ஆம் தேதிக்கு மேல 3க்கு வர்றாரு. 3க்கு வந்தாலும் ஓரளவுக்கு யோகம் தான். 3ஆம் இடங்கிறது பெரிய மறைவு ஸ்தானம் இல்ல, கைப்பகுதியில புதன் வருகிறார். அப்ப உங்க கையில காசு பணம் புழக்கங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அப்ப அவரே 5ஆம் அதிபதியாகி உங்களுக்கு உச்சமாக ஆட்சி பலம் பெறும் பொழுது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குழந்தைகளுக்கு என்ன கேட்கறாங்களோ அதில் வாங்கி கொடுக்கறது, அவங்களுடைய சந்தோஷத்தை உங்க சந்தோஷமா பாவித்து அந்த செயல்களை எல்லாமே செய்வது, குழந்தைகள் சார்ந்த விஷயம், குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கிறது, இதெல்லாமே சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த மாதம் ரிஷபத்துக்கு ஏற்படும். கொஞ்சம் பொறுமை, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா, ஏன்னா ரொம்ப பொறுமையா தான் இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. இருப்பினும் டக்குன்னு கோவம் வந்துடும். அந்த கோபத்தை கூட இந்த குரு ரெண்டிலிருந்து குறைத்து நன்மையே கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே இருக்காரு. எப்பவுமே சூரியன் அப்படிங்கிறது வளர்ச்சி கிரகம். நம்ம ராசிக்குள்ள இருக்கும் பொழுது 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி உண்டு, பெயர் புகழ் உண்டு, நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும். சூரியன் அப்படின்னா பணக்காரர்கள், சூரியன் அப்படின்னா வசதி வாய்ப்பு பெறக்கூடியவர்கள், சமுதாயத்துல பெரிய லெவல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாமே சூரியன் தான். ஒரு கட்ட பஞ்சாயத்து, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் பெரிய லெவல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாமே சூரியன் தான். அப்ப அவர்களுடைய தொடர்புகள், அவர்களுக்கு மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாம் 15ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அப்ப இந்த 15ஆம் தேதிக்கு மேல பாருங்க, 2ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப சூரியனும் குருவும் சேர்கிறார். இயற்கையாகவே குரு வந்து பெரிய மனிதர்களுடைய தொடர்பு தான், ஆன்மீக தொடர்பு. இது வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசாங்க தொடர்பு. அப்ப ரிஷபத்துக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து 15ஆம் தேதிக்கு மேல 2வது கட்டத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு சிவராஜ யோகம் ஏற்படும். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு 2 யோகம் ஏற்படுது. சிவகர்த்த, அதாவது சிவராஜ யோகம் ஒண்ணு, சுபகர்த்தா யோகம் ஒண்ணு ஏற்படுது. அப்ப இந்த மாதத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஜாக்பாட்டான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். சிவராஜ யோகம் யாருக்கெல்லாம் இருக்கும்? இயற்கையாகவே ஜனன ஜாதகத்துல ஒருத்தருக்கு சிவராஜ யோகம் இருக்குதுன்னா முற்பிறவிலேயே அவங்க சிவன் கோவில் கட்டுனா மட்டும்தான் சிவராஜ யோகம் ஏற்படும். அப்ப உங்களுக்கு அந்த யோகம் ஏற்படுதா? அப்ப இந்த மாசம் பாத்தீங்கன்னா சிவன் கோயில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு, கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்வது, சிவனும் குருவும் அதாவது தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே அதிகமாகிறது. குருவும் சூரியனும் சேர்ந்த பெரிய மனிதர்கள் மூலமாக பணம் கிடைப்பது, அவர்களுடைய கான்டாக்ட்ல கிடைப்பது, நம்பிக்கை தன்மை உங்க மேல ஏற்படுறது. இதனால உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருந்தது. அஷ்டமச்சனி, கண்டச்சனி, ராகு சரி இல்லாம இருந்து ஒரு 10-15 வருஷமாவே ரிஷபத்துக்கு 0 அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட் 1 இயர் மட்டும் கொஞ்சம் இந்த சனி போய் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இருந்ததுனால, 10ஆம் வீட்டுல தொடர்பு ஏற்படுத்தி இருந்ததுனால கொஞ்சம் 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 ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைச்சிருக்கும். ஆனா ஒரு நல்ல அமைப்பு, உங்க பேச்சுக்கு மரியாதை, ஒரு நம்பிக்கை தன்மை, உங்களை பார்த்தோன்னு ஒரு ஈர்ப்பு வர்றது, உங்க மேல மற்றவர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒரு தெய்வீக தன்மைகள் ஏற்படுது. ரிஷபராசி இயற்கையாகவே தெய்வீக தன்மை உள்ள ராசி. அப்ப இது எல்லாமே இந்த சூரியனும் குருவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாசத்துல இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அப்ப எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் புதனும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாகவே தான் இந்த மாதம் இருக்கிறாங்க. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா செவ்வாய் போய் உங்களுக்கு நீசமாகுது. அடுத்தது கேதுவோட சேருது 6ஆம் தேதிக்கு மேல. செவ்வாய் யாரு? உங்க மனைவி, உங்க கணவர், உங்களுடைய பார்ட்னர், இதெல்லாமே செவ்வாய் தான். அப்ப அவருக்கு வந்து உங்களுக்கு கேதுவோட சேரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. மனைவியினுடைய உடல்நிலையில, குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள், பேச்சால பிரச்சனைகள் வருது, கொஞ்சம் மன விரக்தி ஆகுது. ஏன்னா 12ஆம் அதிபதியும் அவரே ஆகிறதுனால கொஞ்சம் பயணங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறது, கொஞ்சம் பயணத்தின் மூலமாக கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, கோவம் அதிகமாகிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு கேதுக்களோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மை இந்த கேது வாங்கி ராகு வாங்கி அவர்களை போலவே வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அப்போ செவ்வாய் கேது இயற்கையாகவே ஃபோர்ஸ் கிரகம், ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை, அதிகமா கோபத்தை வெளிப்படுத்துறது, அதிகம் பிடிவாத குணத்தை கொடுக்கறது, கணவன் மனைவிக்குள்ள நம்பிக்கை தன்மையை குறைப்பது, இதெல்லாம் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை. அப்ப அவரே 7ஆம் அதிபதியாகி சேரக்கூடிய இந்த ஒரு மாதமும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள நம்பிக்கை தன்மை குறையும். வரன்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் அமையாது. இப்போ ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு வர்றது யோகம் தான். ஆனா இருப்பினும் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க, அந்த குடும்பத்தை கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க. உங்களுக்கே பல யோசனைகள் வரும், பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் வரும். அதனால கொஞ்சம் பார்த்து விசாரிச்சு செய்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அலைச்சல் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஏன்னா ராசி அதிபதியும் மறையிறாது, 12ஆம் அதிபதி கேதுவோட போய் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அலைச்சல் மூலமாக, அது பயணத்தின் மூலமாக ரொம்ப ப்ரெஷர் ஆகுது, டென்ஷன் ஆகுறது, அந்த காரியங்கள் கொஞ்சம் ஜெயம் இல்லாம போறது, இதெல்லாம் கொடுக்கும். இருப்பினும் உங்களுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து முழுக்க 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 அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமியும் பெருமாள், அதாவது படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதர், இவங்க ரெண்டு பேரும் தான் ரிஷபத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். அப்ப அந்த தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
அந்த தெய்வத்தினுடைய துணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவும் தடைகளும் உடைந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த அந்த இரண்டு யோகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும். இது மாதிரி எல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்க ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. நேரம் நல்லா இருக்கு ரிஷபத்துக்கு. பயன்படல அப்படின்னா ஜாதக ரீதியான மிஸ்டேக் மட்டுமே தவிர கோச்சார கிரகங்கள் ரீதியாக எந்த ஒரு தவறுகளும் இல்லை அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்குண்டான பலன். மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.